ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனையும் வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் பார்த்தியா, இந்த மாதிரிக்கு சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், எப்படியோ நம்ம அந்த குடும்பத்தோடு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக நாளைக்கு கல்யாணமும் நடந்துடணும் கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எங்கே பாருடி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹனிமூன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே ஞாபகமாகவே போச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நீ எல்லாருடைய பிரச்சனையும் முடிச்சு வைக்கிற, ஆனால் என்னை மட்டும் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படிங்கும்போது உனக்கு ஒரு வேலையே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அவங்க ராகுவை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகுவை பற்றி நினைக்கும் போது அவங்களுடைய ஞாபகத்துக்கு பாண்டியும் வராங்க. உடனே வந்து பாண்டி நினைச்சதுமே அவங்க ராகுவ மேலே அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கள் அண்ணனோட நிலைமைக்கு இவர் தானே காரணமாக இருந்திருக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் சரிதான், நம்ம மேலே இவர் என்ன அன்பு வச்சிருந்தாலும் சரிதான், ஆனால் எங்கள் அண்ணன் இன்னைக்கு கூட இல்லையே, அதுக்கு இவர் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணின தப்புக்கு மாறன் மேலே பழிய சுமத்திக்கிட்டு அவர் நம்ம கூட குடும்பம் நடத்தினாரு, அப்போ கூட அவருக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் தானே இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கண்மணிக்கு ராகவ மேலே கோவம் வர ஆரம்பிச்சிருது. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ பிருந்தா ரூமுக்கு கார்த்தி வராங்க. உடனே வந்து கார்த்திட்ட வந்து பிருந்தா சொல்றாங்க, என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை விடிஞ்சா நம்மளுக்கு கல்யாணம், அதான் கொஞ்சம் பேசிட்டு போலான்ட்டு வந்து அப்படிங்கும்போது, ஆமா விடிஞ்சாதான் நம்மளுக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அதுக்குள்ளேயும் உனக்கு என்ன வண்டி இருக்குது பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அங்கே வள்ளி வராங்க. என்ன கார்த்தி எதுக்காக அந்த ரூமையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு வாரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், போ போ அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பும் போது அப்போ வந்து வள்ளி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி அக்கா எங்கன்னு சொல்லி கேட்கும்போது கண்மணி அக்கா அங்கே தானே இருந்தா அப்படின்னு பிருந்தா சொல்லவும் அப்போ வள்ளி அங்கே வராங்க. அப்போ கண்மணி வந்து தனியாக நின்றுட்டு இருக்கும்போது உடனே வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன கண்மணி உனக்கு தூக்கம் வரலையாமா, எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வள்ளியம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கண்மணி, இந்த ஊர்ல இருந்து போறதுக்குள்ளேயும் எப்படியாவது நீயும் ராகவும் ஒன்று சேர்ந்துடணும். அது மட்டும் இல்லாமல் ராகவ் எந்த தப்புமே பண்ணலை, நான் சொல்கிறத கேளு, அவன்கிட்ட வந்து இந்த அளவுக்கு நீ கோவிச்சிட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்போ உடனே கண்மணி சொல்கிறாங்க, எங்கே பாருங்க வள்ளியம்மா, அவரை பற்றி மட்டும் என்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கும்போது, என்ன கண்மணி நீ இப்படியே எத்தனை நாளைக்கு தான் கோவத்தோடு இருந்துட போகிற, அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நீ திரும்பி வரும்போது நம்ம வீட்டுக்கு தான் வரணுமே தவிர நீ தனியாக உங்கள் வீட்டுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ கண்மணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க வள்ளியம்மா, ஏற்கனவே மாறன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் பேசிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, நீ மாறன் கிட்ட என்ன பேசினேன்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இங்கேருந்து நம்ம திரும்ப போகும்போது நம்ம வீட்டுக்கு தான் வர, அதுவும் நீ ராகவை ஏற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கண்மணி சொல்கிறாங்க, அவர் பண்ணின தப்புக்கு அவருக்கு வந்து மன்னிப்பே கிடையாது அப்படிங்கும்போது, எங்க பாரு கண்மணி, நீ கொஞ்சமாவது வந்து புரிஞ்சுக்கோ, என்ன பண்ண நடந்தாலும் சரிதான், உங்கள் அண்ணனுடைய இழப்பு பெரிய இழப்பு தான், ஆனால் அது வந்து திட்டமிட்டு எதுவுமே பண்ணலை, அது எல்லாமே தற்செயலாக நடந்தது அப்படின்னு சொல்லவும், சரி இப்படி நடந்துச்சுல்ல, அப்போ அந்த தப்பை அவர் ஒத்துருக்கணும்ல, ஆனால் வந்து அவர் அப்படி பண்ணலையே, மாறன் மேலே பழிய போட்டுட்டுலாம் அவர் வந்து பேசாமல் இருந்து என் கூட குடும்பம் நடத்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் தானே என் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்காரு அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, அங்கே பாரு ராகவ் வந்து உனக்கு தெரியும்ல, மாறன் இருக்கிற தைரியம் ராகவுக்கு கிடையாது, அதனால தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. மாறன் எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் சமாளிச்சுக்கிடுவான், ஆனால் ராகவ் அப்படி கிடையாது. அவன் சின்ன வயசுலேருந்து அவன் அப்படியே வளர்ந்துட்டான், அதனால அவனை நீ புரிஞ்சுக்கோ. இத்தனை நாள் நீ அவன் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கிற, அப்படி இருக்கும்போது ராகவை பற்றி உனக்கு தெரியும்ல, நீ இல்லாதனால ராகவ் எவ்வளோ தூரம் மனசுடைஞ்சு இருக்கிறான் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அவன் அன்னைக்கு தப்பான ஒரு முடிவோட எடுக்க போயிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வள்ளியை பார்க்கும்போது அப்போ வந்து உடனே வள்ளி சொல்றாங்க, ஆமா கண்மணி, அவன் தன்னுடைய கதையே முடிச்சுக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வள்ளியம்மா நீங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா வீரா நல்ல வழியா வந்து பார்த்து காப்பாத்திட்டா, வீரா மட்டும் பார்க்கலன்னா என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஆனா அந்த விஷயத்தை பத்தி அவ யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறா, இந்த விஷயம் பத்தி யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, நான் சொல்றது கேளு கண்மணி, ராகவ் உன்னை விட்டுட்டு அவனால ஒண்ணுமே பிரிஞ்சு இருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீ தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீ உன் மனசை மாத்திக்கோ, ராகவ் ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ராகவ் ஏத்துக்கணும்னு சொல்லி அவங்க மனசு வந்து ஏங்குனாலும் ஆனால் தன்னுடைய அண்ணனை நினைக்கும் போது அவங்க அப்படியே வந்து மாறின மாதிரி இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, இங்க பாரு கண்மணி, நீ ராகவுக்கிட்ட நீ பேசாட்டாலும் கூட பரவாயில்ல, ஆனால் நம்ம வீட்டுக்கு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கண்மணி எதுவுமே பேசாம எனக்கு தூக்கம் வருது வள்ளியம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து வள்ளி நினைக்கிறாங்க, இவளுடைய மனசு எப்பந்தான் மாறப்போதோ தெரியல, கூடி சீக்கிரமா அந்த கடவுள் மாற்றி வைக்கணும், நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறோம்ல, இங்கேருந்து போகும்போது எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரன் வந்து வீராவை கூப்பிடவும் அப்போ என்ன மாமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ராகவுக்கும் கண்மணிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கெட்டதுமே வந்து உடனே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது மாமா அப்படிங்கவும், இல்லை இல்லை நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் முகம் கொடுத்து கூட சரியா பேச மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கண்மணி முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருப்பா, ஆனா அந்த சந்தோஷம் அவன் முகத்திலே இல்லை, எதனால அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்க வந்து புதுசா அப்படி பாக்குற மாதிரி இருக்குது, கண்மணி நம்ம கூட 4-5 நாள் இல்லை இல்லை, அதனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கவும், என்ன சொல்ற வீரா, நான் என்னமோ பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சரிவர பேச மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ராகுவும் ரொம்பவே சோகத்தோட தான் இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா என்னன்னு கொஞ்சம் கேளுமா அப்படின்னு சொல்லவும், நான் பார்க்குறேன் மாமா, நீங்கள் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அவங்க எப்பவும் போல தான் இருக்கிறாங்க, சரி உங்கள் திருப்திக்காக நான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் பேசுகிறேன் மாமா அப்படின்னு சொல்லவும், சரிதான் வீரா அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. அப்போ ராமச்சந்திரனுக்கு பிடிக்காதவங்க ஒருத்தவங்க வராங்க போலுக்கு. அவங்க வந்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனுக்கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சிடவும் அப்போ இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கார்த்தி எல்லாரும் கோபத்தோட வள்ளிக்கிட்ட கேட்கும்போது இப்போ வள்ளி சொல்றாங்க, இவர் வேற யாரும் கிடையாது, உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிடக்கூடிய முறை மாப்பிள்ளை தான், ஆனால் உங்கள் அம்மா தான் உங்கள் அப்பாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அதனால தான் இவருக்கு அண்ணனை கண்டாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லவும், அடுத்தது பார்த்தோம்னா ராமச்சந்திரன் கிட்ட அவங்க வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, நீ இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க ஊருக்கு வந்து என்ன பார்த்து அப்படி கேட்குற அப்படிங்கவும், இது உங்க ஊர் மட்டும் கிடையாது எங்க ஊர் தான் அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் சொல்லவும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு ஏற்படவும், அப்போ வாங்கடா நம்ம ஆட்கள் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க எல்லாம் வந்து ராமச்சந்திரன் அடிக்கிறதுக்காக வரும்போது அப்போ மாறன் கார்த்தியும் ஓடி வராங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறனையும் கார்த்தியும் தடுத்து நிறுத்துதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனே அவங்களெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சு எடுத்துருந்தாங்க. அப்போ உடனே அவர் சொல்றாரு, எங்களையா நீ அடிச்சுட்ட, இங்க பாரு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, பாரு அப்பா எப்படி போட்டு இந்த வயசுல எல்லாத்தையும் அடிச்சு வெளுத்து வாங்கிட்டாரு அப்படிங்கவும், அப்போ வள்ளி சொல்றாங்க, எங்க அண்ணனை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க சிரிக்கவும், ஆமாம்மா உங்க அண்ணனை பத்தி நான் எதுவும் சொல்லலாமா அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா இதை வந்து விஜய் வந்து பார்த்துக்கிட்டு, ஓஹோ உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பகை வேறு இருக்குதா, இது போருமா உங்களை அடுத்து என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ விஜயோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, அடுத்து என்ன பண்ண போற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனுக்கு பிடிக்காத அந்த ராகவேந்திரன் வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ ராகவேந்திரன் பார்த்தோம்னா ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடி என்னை போட்டு அடிச்சுட்டே இல்லை, உன்னை சும்மா விட மாட்டேன், இந்த கோயிலிருந்து நீ போறதுக்குள்ளேயும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி கோவத்தோடு இருக்கும்போது அங்கே விஜி வராங்க. விஜி வந்ததுமே இவ எதுக்காக அங்கே வந்திருக்கிறா, இவ்வளோ ஊரை விட்டுலாம் தள்ளி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்கவும், அப்போ விஜி வந்து சொல்றாங்க, உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்களே தான் எனக்கும் பிடிக்காது, அதனால எதிரிக்கு எதிரி நம்ம நண்பன் ஆயிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அந்த ராமச்சந்திரனை பழி வாங்கணும்னு சொல்லி தானே நீ நினைக்கிற, அதே தான் நானும் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ராகவேந்திரன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஜய் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ராமச்சந்திரனை பழி வாங்கணும் அப்படி தானே, எனக்கும் அதே தான், அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், அதனால இந்த கோயில இருந்து போகும்போது அந்த ராமச்சந்திரன் வந்து இந்த ஊரை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே அவர் விஜயோட கை கோக்குறாங்க. அடுத்து ராமச்சந்திரனுக்கு என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.